எனக்கு அன்பான தெய்வ இந்த காலை வழியிலே நாம் சந்திக்க வேண்டிய ஒரு முகமுக்கியமான நபரை குறித்து நாம் சிந்திப்போம் ஏசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு வாழ்த்துக்களை அறிவிப்பது மாத்திரம் அல்ல இந்த தெய்வத்தை நாம் சந்திப்போமானால் நம்முடைய வாழ்க்கையில் அநேக ஆசீர்வாதங்கள் பெருகும் ஒரு வசனத்தை நாம் இந்த காலையிலே நாம் வாசிப்போமானால்

நாம் தினமும் அநேக மக்களை சந்திக்கிறோம் அதில் சில நன்மைகளும் உண்டு தீமைகளும் உண்டு சில வேளைகளில் நாம் நினைக்க முடியாத சம்பவங்கள் அவர்கள் மூலமாக நடக்கிறவே ஆனால் தேவன் சொல் அந்த மகமின் தேவனை சந்திப்போமானால் நமக்கு கிடைக்கிற சில ஆசிர்வாதங்களை சிந்திப்போம் முதலாவது இந்த வசனத்தை நாம் தியானிக்கும் பொழுது ஒரு மறித்துப் போன ஒரு வாலிபனை கர்த்தர் சந்திக்கிறார் அவனை உடனே அவட வாழ்க்கை மாறுகிறது மறித்துப் போனவுடைய இறுதியம் அவனுடைய சரீரம் அவன் ஆத்மா எல்லாம் உயிரோடு கர்த்தர் எழுப்பினார் என கண்பான தெய்வ பிள்ளையே கர்த்தரையை சந்தித்தால் உன் வாழ்க்கை சந்தோஷமாய் மாறும் துக்கங்கள் கண்ணீர் வேதனைகள் எல்லாம் இந்த மாபெரும் தெய்வனை சந்திக்கிற ஒரு அனுபவத்தை நீ பற்றி கொள்வோயினால் உன் வாழ்க்கையை சந்தோஷமாய் மாறும் துக்கத்தோடு புறப்பட்டதான இந்த ஊர்வலம் ஒரு சந்தோஷத்தில் முடிந்தது என கண்மான தெய்வ பிள்ளையே இன்றைக்கு அனைவிட வாழ்க்கையிலே இந்த சந்தோஷத்தை காணாமல் விழுந்திருக்கிறார்கள் அனைகட வாழ்க்கையே துக்கம் போராட்டம் நிறைந்திருக்கிறது என கண்பான தெய்வ பிள்ளையே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற தெய்வ ஜனமே இந்த மாபெரும் தெய்வனை சந்தித்து பார் துக்கம் சந்தோஷமாய் மாறும் சிந்தித்து பாருங்கள் இந்த வாலிபனை கர்த்தர் எழுப்பி அவன் உயிரோடு கர்த்தர் மாற்றினார் இந்த வாழ்க்கையில் என்ன கஷ்டம் இருந்தாலும் இந்த தேவனை சந்திக்க நீ கற்றுக்கொள் என கண்பான தேவ பிள்ளையே இந்த தேவன் யார் அவர்தான் உன் பாதுகாப்பின் தேவன் ஆதியாக முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்றிலே யாக்கோபுருங்கிற மனுஷனை குறித்து நாம் வாசிக்கிறோம் அவன் கலக்கத்தோடு வருகிறான் அவர் வாழ்நாட்களே ஆயிரம் ஆசீர்வாதம் இருந்தது இரண்டு மனைவிகள் பிள்ளைகள் ஆடு மாடுகள் சொத்துகள் இருந்தாலும் அவனுக்குள்ளே இந்த துக்கத்தை யாராலும் மாற்ற முடியவில்லை அவனுக்குள்ளே இரவு முழுவதும் ஒரு துக்கம் இருந்தது எப்படி எதிர்காலத்தை சந்திப்பேன் எப்படி என் எதிர்காலம் அண்மையாய் மாறும் என்று சொல்லி அவன் சிந்தித்துக் கொண்டிருந்த நாட்கள் அருமையான தெய்வ பிள்ளையே நீங்கள் ஒரு வேலை உங்கள் வேதங்களை வாசிக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது பதினோராம் வசனத்தில் தேவனும் பயத்தை மாற்றினார் யாக்கோபோடு கூட கர்த்த தனித்திருந்தா எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே உன் வாழ்க்கையில் இருக்கிற நஷ்டங்கள் தோல்விகள் எல்லாம் உன்னை ஒரு பயமுறுத்தி கொண்டிருக்கலாம் உன் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று தெரியவில்லை என்று சொல்லி நீ யோசித்து கொண்டிருக்கலாம் ஆனால் கர்த்த சொல்லுகிற உன் பயத்தை நான் மாற்றுவேன் என கண்பான தெய்வ பிள்ளையை எப்படி மறித்து போன ஒரு வாலிபனை கர்த்த சந்தித்து அவன் உயிரோடு எழுப்பி உன் துக்கத்துக்கு ஒரு விடுதலை கொடுத்தது போல உடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற கலக்கங்களையும் போராட்டங்களையும் கத்தர் மாற்ற வல்லவராக இருக்கிறார் ஆகவே இந்த தெய்வத்தை அறிவோம் தெய்வனை அறிந்து கொள்வோம் இயேசுவை ஆண்டவர் என்று சொல்லுவோம் துக்கம் சந்தோஷமாய் மாறும் கண்களை முடி முடிச்செய்பிப்போம் எங்கள் அன்பின் நல்ல தகப்பன இந்த மாறாத அருமையான கால வேலை உங்களுக்கு நன்றி பிள்ளையுடைய துக்கங்கள் சந்தோஷங்கள் போராட்டங்களை மாற்றும் தேவோட கரம் இருக்கட்டும் அப்பா கத்தாவை எப்படி அந்த மறித்து போன வாலிபனை உயிரோடு எழுப்பி உன் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றின ஆண்டவர் இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசிர்வத்தை கனப்படுத்தும்படியாய் ஏசு கிறிஸ்துவின் மாறாத நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே ஆமே கர்த்தர் நம்மை ஆசீர்வத்தை கனப்படுத்துவாராக ஆமே